Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல் இதோ. திருச்செந்தூர் முருகன் ஆலயம் செல்பவர்கள் எப்படி தரிசனம் செய்வது என்ற முழுமையான தகவலை தான் பார்க்க போகிறோம். வாங்க நேரடியாக காணொலிக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானின் படை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக திகழும் திருச்செந்தூரில் முருகப்பெருமானை சரியான முறையில் முழுமையாக வழிபட்டு முழு பலன்களை பெறுவது எப்படி? திருச்செந்தூருக்கு சென்று முருகப்பெருமானை தரிசிப்பதற்கு முன்பாக, கடலில் குளிப்பதற்கு முன்பாக நீங்கள் செல்ல வேண்டிய இடம் தூண்டிகை விநாயகர் ஆலயம். இந்த ஆலயத்தில் தேங்காய் உடைத்து அதற்கு பிறகு திருச்செந்தூர் ஆலயத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும். இதுதான் முதல் வழிமுறை. அடுத்து கடவுளை தரிசிப்பதற்கு முன்பாக கடலில் நீராடுவது அவசியம். அதிலும் ஒரு குழப்பம், நாழி கிணறில் நீராட வேண்டுமா அல்லது கடலிலா? நிச்சயமாக முதலில் கடலில்தான் நீராட வேண்டும். நாழி கிணறு என்பது அதிசயமான அற்புதமான தீர்த்தம். கடலில் நீராடிய பிறகு ஈர துணியுடனே கடற்கரையில் உள்ள நாழி கிணறில் கட்டணம் ரூபாய் 1 செலுத்தி கிணற்று படிகளில் இறங்கி அங்குள்ள ஊற்றில் 2 வாளி தண்ணீரை நம் மீது ஊற்றுவார்கள். அதில் குளித்துவிட்டு உடை மாற்றுபவர்கள் மாற்றிக்கொள்ளலாம். இல்லை என்றால் அருகில் உள்ள குளியல் அறையில் குளித்துவிட்டு உடை மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் நாழி கிணறில் குளித்த பிறகு உடை மாற்றிக்கொள்வதே சிறப்பு. அதற்கு பிறகு நேரடியாக கோவிலுக்கு செல்லாமல் அருகில் உள்ள மூவர் சமாதி. யார் இந்த மூவர்? மௌன சுவாமிகள், காசி சுவாமிகள், ஆறுமுக சுவாமிகள். இந்த மூவரை வணங்கிவிட்டுத்தான் முருகப்பெருமானை நாம் காண செல்ல வேண்டும். யார் இந்த மூவர் என்ற கேள்வி நம் மனதில் எழும். சிதிலமடைந்திருந்த நம் திருச்செந்தூர் திருக்கோவிலை புனரமைத்தவர்கள்தான் இந்த மூவர். மேலும் வாக்கு சொல்பவர்கள், ஜோதிடத்தை தொழிலாக கொண்டவர்கள், பரிகாரம் செய்பவர்கள், இவர்களுக்கு ஏற்படும் தோஷங்களுக்கு மூவர் சமாதிக்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும். அங்கு சென்று விளக்கேற்றுவது என்பது நமக்கு நன்மை அளிக்கும். அதற்கு பின் கோவிலுக்கு வரும் வழியில் முன்பக்கமே உங்களுடைய பொருட்களை பாதுகாக்கும் பொருள் பாதுகாப்பு அறை இருக்கும். அதை கடந்து கோவிலை நோக்கி நீங்கள் நோக்கி வந்தால் காலணிகளை பாதுகாக்க அறை உள்ளது. அங்கு தேங்காய், பழம், பூக்கள், மாலைகளை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். திருச்செந்தூரில் விலை சற்று கூடுதல்தான், அதை கவனத்தில் கொள்ளுங்கள் பக்த கோடிகளை.
அதற்கு பிறகு கோவிலுக்கு வந்து இலவச தரிசனம் அல்லது கட்டண தரிசனத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். அர்ச்சனை செய்பவர்கள் சீட்டு வெளியில் கவுண்டரிலேயே நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும், கவனத்தில் கொள்ளுங்கள். கட்டண தரிசனம் மூலமாக நீங்கள் முருகப்பெருமானின் கர்ப்ப கிரகம் எதிரே உட்கார்ந்து முருகனை தரிசிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். முடிந்தால் கட்டண தரிசனத்தை மேற்கொள்வது என்பது சிறப்பு. கோவில் உள்ளே செல்வதற்கு முன்பாகவே டிக்கெட் கவுண்டரில் நுழையும் முன்பே உங்களை அர்ச்சகர்களே ரூபாய் 100, ரூபாய் 200 கொடுத்தால் உங்களை நேரடியாக அழைத்து செல்கிறேன் என்று அழைப்பார்கள். அவர்களோடு நீங்கள் போனால் வரிசையில் நிற்கும் நேரம் உங்களுக்கு கணிசமாக குறையும். முருகப்பெருமானை எளிதாக விரைவாக உங்களால் தரிசனம் செய்ய முடியும். அர்ச்சகர்கள் அளிக்கும் இத்தகைய சேவையை நீங்கள் வேறு எந்த ஆலயத்திலும் பார்க்க முடியாது என்பது குறிப்பு. உள்ளே சென்று மூலவரை தரிசனம் செய்த பிறகு அருகிலேயே ஒரு குகை பாதை போல இருக்கும். அங்கே கதவு திறந்திருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம். ரூபாய் 5 அங்கேயே டிக்கெட் எடுத்து குனிந்து செல்ல வேண்டும். மூலவரை வலமிருந்து இடமாக சுற்றுவது போல இருக்கும். உள்ளே சென்றால் ஒரே ஆவுடையில் 5 லிங்கங்கள் கொண்ட பஞ்சலிங்க தரிசனத்தை நீங்கள் தரிசிக்க முடியும். கூட்டம் இருக்கும் நாட்களில் பஞ்சலிங்க தரிசனத்தை நீங்கள் பெற முடியாது என்பதனை நினைவில் கொள்ளுங்கள். மூலவர்கள் 2 உண்டு. இரண்டாவது வள்ளி தேவசேனா சமேத சண்முக முருகரை நீங்கள் இங்கு காணலாம். தரிசனத்தை முடித்து பிரகாரம் வந்து வலமிருந்து இடமாக சென்று மேதா குரு தட்சிணாமூர்த்தியை நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு சூரசம்ஹார போரில் இங்கிருந்து முருகனுக்கு ஆலோசனை வழங்கியதால் இது குருவின் இருப்பிடமாக கருதப்படுகிறது. ஆலங்குடி போன்று குரு பெயர்ச்சிக்கு இங்கும் பெரிய விசேஷங்கள் உண்டு. இன்னொரு சிறப்பு என்னவென்றால் இங்கு ஆமை வாகனத்தில் ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்தி நமக்கு அருளாட்சி வழங்குகிறார். செல்வம் ஆன்மபலம் செழிக்க இவரை வணங்குவது அவசியம். அதற்கு பின் அருகில் வள்ளி சன்னதி தரிசனத்தை நீங்கள் முடித்து வலமாக சுற்றி வந்து தெய்வானை சன்னதியை தரிசனம் செய்துவிட்டு சண்டிகேஸ்வரர் தரிசனம் முடித்து சனீஸ்வரர் சன்னதி பைரவர் அருகருகே உள்ளது. இவர்களை தரிசனம் செய்துவிட்டு வெளிப்பிரகாரம் வந்து மீண்டும் வலமிருந்து இடமாக பிரகாரம் சுற்றினால் ராஜகோபுரம் நோக்கி விநாயகர் நம்மை வரவேற்பார். அவரை தரிசித்து கடந்து சென்றால் சூரசம்ஹார மூர்த்தி சன்னதியில் அவரை தரிசித்து அருகில் சகஸ்ரலிங்கமாய் அருள்பாலிக்கும் ஈசன் சிவபெருமானை தரிசித்துவிட்டு வந்த வழியே திரும்பி பிரகாரத்தை சுற்றி வர வேண்டும். அங்கே ஒரு பெருமாள் நாராயணன் சன்னதி உண்டு. அந்த பெருமாளை தரிசித்துவிட்டு வெளியே வருகிற வழியில் கொடிமரம் அருகே கோவில் சுவரில் ஒரு துளை உங்களுக்கு தென்படும். அந்த ஓட்டையில் உங்கள் காதுகளை வைத்தால் வெளிப்புறத்திலிருந்து வரும் கடல் காற்று ஓம் என்று ஒலிக்கும் ஒலி நமக்கு கேட்கும். கவனித்தால் நீண்டதாய் ஓம் எனும் பிரணவ மந்திரம் ஒலிப்பதை கேட்டு நம் முருகப்பெருமானின் அருளை பெறலாம். பின் கொடிமரத்தை வணங்கி முருகப்பெருமானுக்கு மனதார நன்றி சொல்லி அருகில் கல்யாண விநாயகரை வணங்கி திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தரிசனத்தை இனிதே முழுமையாக நாம் நிறைவு செய்து கொள்ளலாம். நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயம் உபயோகமாக இருந்திருக்கணும்னு நம்புகிறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.